இப்போ உலகத்தை தாங்கும் பெருமாள் பெரியவர், பெருமாளையே தாங்கும் நம்மாழ்வார் ரொம்ப பெரியவர். அந்த நம்மாழ்வாரையே உள்ளத்திலே மதுரகவிகள் தாங்கின்னு இருக்காருன்னா அப்ப உண்மையில ரொம்ப பெரியவர் யாரு? அதனாலதான் திருவரங்க தமுதனாருடைய இந்த பாட்டு பாருங்க. சடகோபனை அந்த நம்மாழ்வாரை சிந்தையுள்ளே தன் உள்ளத்துக்குள்ளே பெய்தற்கு இசையும் தியானம் பண்ணி உள்ள எழுந்தருளப்பட விரும்புறாருன்னா பெரியவர் இவர், நம்மாழ்வாரை விட பெரியவர்ப்பா. அப்போ உலகத்தை விட பெரியவர் பெருமாள், பெருமாளை விட பெரியவர் நம்மாழ்வார், அந்த நம்மாழ்வாரை விட பெரியவர் மதுரகவி ஆழ்வார். அதை உணர்த்தத்தான் மதுரகவிகள்னு சொல்லாம பெரியவர் என்று அவரை குறிப்பிட்டார். இது பாட்டின் இரண்டாவது பகுதி. அப்ப நம்மாழ்வாரையே உள்ளத்தில் வைத்து தாங்கக்கூடிய பெரியவர் மதுரகவி ஆழ்வார். இப்ப பாட்டின் மூணாவது பகுதி, நம்ம ராமானுஜர் யாருன்னா பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும். ராமானுஜர் என்ன பண்ணாராம், அந்த மதுரகவி ஆழ்வார் தான் பெரியவர்னு நமக்கு புரியணுமே, நமக்கு புரிய வைப்பதற்காக அந்த பெரியவராகிய மதுரகவிகளுடைய சீரை, சீர்னா மங்கள குணங்கள்னு அர்த்தம். மதுரகவி ஆழ்வாருக்கு இருந்த அந்த ஆச்சாரிய பக்தி உள்ளிட்ட அந்த நற்குணங்களை எல்லாம் உயிர்களுக்கு எல்லாம் அனைத்து உயிர்களுக்கும் எடுத்து சொன்னாரா ராமானுஜர். இதுல இன்னார் இணையார்னு வேறுபாடு இல்லாமல் அந்தணர் அந்தியர் எல்லையில் நின்ற அனைத்துலகும் உயிர்கள் எல்லாம் அத்தனை பேருக்கும் உய்தற்கு உதவும், அத்தனை பேரும் உய்வடைய வேண்டும் என்பதற்காக உதவும், இதை உபதேசித்து உதவி செய்தார் ராமானுசர். அப்போ பெரியவர் சீரை மதுரகவியினுடைய பெருமைகளை எல்லாம் உயிர்களுக்கு எல்லாம் எல்லா உயிர்களுக்கும் உய்தற்கு உதவும். அவர்கள் உய்வடையணும் மோட்சம் போகணும்னா மதுரகவி காட்டிய வழியிலே செல்ல வேண்டும் என்று உதவும் உதவி செய்தவர் ராமானுசர். அப்ப ராமானுஜர் உலகுக்கு காட்டினாராம், நீங்க பெருமாள் திருவடிகளை பற்றினேன்னா மோட்சம் கிடைக்குமாங்கிறது உறுதி கிடையாது. அப்கோர்ஸ் பெருமாள் காப்பாத்தி விடுவார் தான், குறைவில்லை. ஆனாலும் நிச்சயம் முக்தி பெற வேண்டும், நிச்சயம் உய்வடைய வேண்டும்னா மதுரகவி ஆழ்வார் வழியில் செல்லுங்கள். அவர்தான் ஆச்சாரிய நிட்டையை காட்டினார். அப்போ மற்ற ஆழ்வார்களுடைய பாதையில போகாதீங்கோ, மதுரகவி ஆழ்வார் காட்டியதுதான் நமக்கான பாதைன்னு உலகத்துக்கே உபதேசம் செய்தவர் ராமானுசர். அப்படி உதவும் இராமானுசன் அவர் வாழ்க்கையிலையும் அதை கடைபிடிச்சு காமிச்சார்.